ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி பத்தாம் திகதி தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலைகள் நடந்தேறின. இப்படுகொலைகள் அன்றைய இளைஞர் மத்தியிலே எழுப்பிய சினம் எனும் பெரும் நெருப்பின் வெம்மையை இங்கு வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. இக்கட்டத்திலே இனமான உணர்வுடன் செயல்பட்ட சிவகுமாரன் இப்படுகொலைக்கு காரணமான அல்ஃபிரட் துரையப்பாவையும் போலீஸ் உதவி அத்தியட்சகர் சந்திரசேகராவையும் கொல்ல எடுத்த முயற்சிகள் தோல்வியடைந்து ஈற்றில் போலீசாரால் தீவிரமாக வேட்டையாடப்பட்டு வந்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் திகதி வீரச்சாவை தழுவிக்கொண்டார். இது பற்றி பாலா அண்ணை எழுதுகையில், விடுதலை உணர்வு மிக்க துணிச்சலும் கொண்ட ஒரு மகத்தான வீரனை இழந்து தமிழீழம் துயரில் ஆழ்ந்தது என்கிறார். சமகாலத்தவராக இருந்த போதும் சிவகுமாரனும் பிரபாகரனும் இணைந்து இயங்கும் சூழல் நேரவில்லை. சத்தியசீலன் தலைமறைவாக சாவகச்சேரியில் இருந்த போது அவரை சந்திக்க சிவகுமாரன் வந்தபோதே தான் சந்தித்ததாக பிரபாகரன் நினைவு கூர்ந்தார். அப்போது உரும்பிராய் எரிபொருள் நிலைய முகாமையாளரான நடராசா என்பவர் போலீஸ் உளவாளியாக செயல்பட்டு தனக்கு நெருக்கடி தருவதாக குறிப்பிட்டதாகவும் சிவகுமாரனோடு இணைந்து எவ்வகையிலும் தானும் செயல்பட விரும்பியதாக கூறியதாகவும் தலைவர் பிரபாகரன் மேலும் அந்நினைவை